இவனுங்க ஸ்கூலுக்கு போய் இத்தனை வருஷமாக என்ன கற்றுக்கினாங்கன்னு தெரில. நானும் ஸ்கூலுக்கு போனேன், படித்தேன், எனக்கும் என்ன கற்றுக்கினேன்னு எனக்கு தெரில. எங்கே எங்கேயோ போனேன், என்னென்னவோ கற்றுக் கொடுத்தாங்க, என்ன மட்டும் தான் கற்று தரல, எனக்கு யாரை மட்டும் தெரியாது படித்ததுனால. இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சித்தர் புக்கு அது இதெல்லாம் படிக்கிறேன். படித்த உடனே ஓ இப்படி ஒரு படிப்பு இருக்குது, இதன் மூலிமா நான் என்ன பண்ணிக்க முடியும், என்ன தெரிஞ்சுக்க முடியும். என்ன தெரிஞ்சிக்காத நான் சந்தோஷமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் ஒரு பயனும் இல்லை. வேலைக்கு போகிறதுனாலையோ இல்லை பணம் சம்பாதிக்கிறதுனாலையோ வீடு கட்டுறதுனாலையோ நான் என்ன ஆகலை, நிறைவடைய முடியாது. இது ஒரு தொடர் சங்கிலி ஓட்டம் தான். நான் எவ்வளோ பெரிய ஆள் படிச்சிருந்தாலும் நான் பதினஞ்சு பச்சைன்னா பதினாறு பச்சைன்னு ஒருத்தன் வந்து நிற்பான். நான் இருபது பச்சைன்னா நான் இருபத்தி ஒன்று பச்சைன்னுவான். ஒருத்தன் விசிட்டிங் கார்டில் பேர் சின்ன போட்டு ஃபுல்லாக பே படிச்சு படிப்பாக போட்டுக்கிறான். என்னன்னே தெரியல. டிஆர்சி, எஃப்ஆர்சி, எம்ஐசி, சிஐசி, கைஎஸ்சி பார்த்து பார்த்துக்கிறீங்களா? அது மாதிரிலாம் இருக்கும், பார்த்துக்கிறீங்களா? அது மாதிரிலாம் நிறைய பேர் விசிட்டிங் கார்டு ஃபுல்லாக படிச்சது போட்டிருப்பான், என்னன்னே தெரியாது. Diploma in London, diploma return, London ரிட்டர்ன்லாம் கூட எழுதி வச்சிருப்பான். அதெல்லாம் படிப்புன்னு வச்சுருப்போம் நம்ம. இப்போ நானே இருக்கிறேன் America return, London return, France return, என்ன சொல்கிறேன், சுவிட்சர்லாந்து ரிட்டன், இது மாதிரி ஐரோப்பிய கண்ட்ரிங்கெல்லாம் சுற்றி சுற்றி சும்மா எட்டி எட்டி பார்த்து கால் மிச்சிட்டு வந்துட்டோமா, என்ன பண்ணலாம் எல்லாத்துக்கா? ஆமாம், மலேசியா ரிட்டன், சிங்கப்பூர் ரிட்டன், எதுக்கு தான்? அப்போ நான் யோசிக்கிறேன், இந்த மனிதர்கள் எப்போதுமே தெளிவடைய முடியதில்லை. நான் தெளிவடையலை, நான் தெளிவடையலைன்னு ஒன்று நான் தேடி நான் என்ன கண்டுபிடிச்சி நான் புரிஞ்சுக்கிறேன். நிறைய இடத்துல போய் இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நடத்த மாட்டாங்க யாரும். இந்த மாதிரி என்னை கேள்வியெல்லாம் கேட்கவே விட மாட்டாங்க. கேள்வி கேட்டால் அமுச்சு விட்ருவானுங்க. மாட்டுக்கறியும் கறியும் சாப்பிட்டு வந்தோன்னா வெளியே பண்ணிட்டானுங்க. சோத்துன்னு அது மாதிரிலாம் இல்லாமல் சுதந்திரமாக எங்கே போய் நான் கேள்வி கேட்டால் கற்றுக்க முடியாதுன்ன உடனே நாமளை வந்து யாருன்னா கேள்வி கேட்டால் கற்றுக்கிற அளவுக்கு நாம கற்றுக்கணும். நான் தேடி என்ன அடைஞ்சிட்ட பிறகு சரி யாரும் சொல்கிறதுக்கு இல்லைன்னு வந்துக்கிறேன். ஸோ நானும் என்ன கண்டுபிடிச்சதுனால யாருன்னா அவங்கள தேடினாங்கன்னா அவங்களுக்கு உதவுறதுக்காக சத்சங்கம் வச்சுக்கிறேன்.